இல்லைங்க, பாருங்க, இவர் தான் எங்கள் அண்ணா, இது அவரோட தம்பி.
திருட கடத்தல் மன்னன்.
இவர் பேர் கணேச அண்ணாங்க, வெங்கமேட்டில் இருக்கிறாரு. பாருங்க, கம்பெனிக்கு வந்து ஃபுல்லாக ஆள் எடுக்கிறாரு, யார் வந்தாலும் சேர்த்திக்குவார். வேலைக்கு வந்தாச்சு. மதியானம் பாருங்க பாருங்க மீன் சாப்பிட்ருக்கோம். இன்னைக்கு நீங்கள் மதியானம் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள். இன்னைக்கு வேலைக்கு வந்துட்டு அவளும் வேலைக்கு போயிட்டா, நானும் வேலைக்கு வந்துட்டேன். மதியானம் சாப்பாட்டுக்கு பாருங்க மீன் சாப்பிட்டு ஆம்லேட் சாப்பிட்றேன். ஒரு வந்து வாட்டர் மிலர் ஜூஸ் குடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஆம்லேட்டு. வேலைக்கு வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பிஸியாக இருக்குது வேலை. ஏன்னா சாப்பிடாதுண்ணா பார்த்துக்கிட்டாரு, பக்கத்தில் இருக்கிறவங்க யாருன்னே தெரியல பார்த்துட்டு இருக்கிறாரு. வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு இது பாட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட ஃபேன்ஸு அப்படிங்கிறாரு. இவர் பாட்டுக்கு வீடியோ பார்த்துட்டு
இந்த மீனை காமிச்சு உங்ககிட்ட தக்காளி காமிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவாங்க, கமாண்டத்தில் காரி காரி துப்புவாங்க.
ஒரு இலைக்கு ஒரு மீன் தான் வைப்பாங்களாமா.
இங்க பாருங்க, ஆமாங்க, காசு தாங்க, எங்கேயுமே காசு தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எக்ஸ்ட்ரா கேட்டால் காசாமா.
நீங்கள் சொல்லுங்க, யார் சும்மா தருவா? சாப்பாடெல்லாம் சும்மா தருவாங்களா? ம் கோயிலில் வேணால் போய் சாப்பிட்டுடலாண்ணா, கடையில் வந்து சும்மா சாப்பிட முடியாது. ஏண்ணா கணேசண்ணா, கரெக்டு தானே?
கோயிலில் யாராவது மீன் குழம்பு போடுவாங்களா?
மீன் குழம்பு போட மாட்டாங்க இல்லை, ஒவ்வொரு கோயிலில் கிடா வெட்டு போடுறாங்கல்ல, அதுக்கு சொல்கிறேன் நான். ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து
லைட்டாக நக்கி மட்டும் இல்லை, கேட்டால் சண்டைக்கு வராது.
சண்டைக்கு வராமையே இருப்பாங்க. நீங்கள் கேட்டது ஆம்லேட்டு கேட்கல. பாருங்க, இவரும் அண்ணன் தான் சாப்பிடாரு பாருங்க, அமுக்கமாக சாப்பிட்டுருக்கிறாரு. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுங்க மதியான சாப்பாடு.
வந்து.